Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நாம் சூப்பரான ஒரு இன்ஸ்டன்ட் அடை தோசை தான் பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட் இது செய்யறதுக்காக நம்ம பருப்பெல்லாம் எடுத்து வச்சிடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சைப்பயிறு. இப்போ இது எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிக நேரம்லாம் நம்ம வந்து ஊற வைக்க தேவையில்லைங்க. இப்போ எல்லா பருப்பும் நான் சேர்த்தாச்சு. நீங்கள் வேணும்னா பாசிப்பருப்பு வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம், ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. இப்போ இதில் வந்து நல்லா கொதிக்கிற தண்ணி வந்து நம்ம சேர்த்துட்டு நல்லா தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அரை மணி நேரம் இருந்தால் போதுங்க, பருப்பு எல்லாமே நமக்கு வந்து சூப்பராக ஊறிடும். இப்போ வந்து ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இந்த கழுவி எடுத்த பருப்பை வந்து நம்ம மிக்சர் ஜாருக்கு வந்து மாற்றிடலாம். பருப்பெல்லாம் ஊற வைக்கல, ஆனால் குயிக்காக வந்து நம்ம அடை தோசை செய்யணும்னா இந்த மாதிரி நீங்கள் பருப்பை வந்து சுடுதண்ணியில் போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இதை வந்து ஜாருக்கு வந்து நான் மாற்றிடுறேன். நெக்ஸ்ட் இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு எட்டு போல் சின்ன வெங்காயம் வந்து நான் சேர்த்துக்கிறேன். கூடவே நாலு பல் அளவுக்கு பூண்டு, காரத்துக்காக ரெண்டே ரெண்டு வரமிளகா, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை, நெக்ஸ்ட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துடலாங்க. இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்ததை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு வந்து நான் மாற்றிக்கிறேன். இந்த பருப்பை வந்து ரொம்ப நைஸாக அரைக்காமல் ஓரளவுக்கு பருப்பருன்னு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணுங்க. அப்போ தான் வந்து அடை தோசை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்குங்க. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நான் அரிசி மாவு வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் வீட்டில் ரெடி பண்ண அரிசி மாவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, அப்படி இல்லாட்டி இடியாப்ப மாவு கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கலந்துட்டு இது கூட வந்து ஒரு அரைக்கப்பளவு தண்ணி சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ ரொம்ப திக்காக இருக்குங்க, மறுபடியும் ஒரு அரைக்கப்பளவு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாவு புளிக்க வைக்கணும்லாம் கிடையாதுங்க. டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து டூ ஹவர்ஸ் அந்த மாதிரி வந்து புளிக்க வச்சு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அடை தோசை வந்து செஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு நான் வந்து சேர்த்துட்டேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு அரை கேரட்டை வந்து துருவி சேர்த்துட்டு டேஸ்ட்டுக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். மாவு பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து திக்காக இருக்குது. அதனால் வந்து மறுபடியும் ஒரு கால் கப் அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க. தண்ணியை வந்து பார்த்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம வந்து கலந்து எடுத்துக்கலாங்க. இப்போ மாவு ரெடியாக இருக்குது. அடை தோசை வந்து நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குங்க.
அவ்வளோதான். கல் பார்த்திங்கன்னா சூடாயிடுச்சு. இப்போ நம்மளோட மாவை வந்து விட்டுறலாம். உங்களுக்கு வந்து நார்மல் தோசை விடுற மாதிரி நீங்கள் விட்டுக்கலாம். அப்படி இல்லாட்டி கொஞ்சம் திக்காகவும் நீங்கள் வந்து விட்டுக்கலாங்க. இது மேலே வந்து கொஞ்சமாக வந்து நான் எண்ணெய் வந்து விட்டுக்கிறேன். நல்லா ஒரு சைட் வெந்ததுமே நம்ம வந்து திருப்பி போட்டுடலாங்க. நம்ம பருப்பெல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால இந்த தோசை பார்த்திங்கன்னா நல்லா செவந்து நல்லா சூப்பராக இருக்குங்க. நம்ம அரிசி பருப்பெல்லாம் ஊற வச்சு அடை தோசை செஞ்சோன்னா எந்த டேஸ்ட்டில் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் தான் இந்த அடை தோசை வந்து இருக்குங்க. இதுக்கு நீங்கள் சட்னி சாம்பார் எது வேணாலும் நீங்கள் வந்து தொட்டுக்கலாம். எல்லாமே சூப்பராகவே இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் இன்ஸ்டன்ட் அடை தோசை வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.